வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கான செய்திகள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். நேற்றைய தினம் நான் மட்டுமல்ல, பெரும்பாலான சமூக ஊடகங்களில் தனிப்பட்ட ஒவ்வொரு நபர்களும் வந்து ஒரு காணொலியை என்னென்னு சொல்வது வைரல் ஆக்கி கொண்டிருந்தார்கள். அதிலேயும் குறிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தங்களுடைய கண்டனங்களையும் தெரிவித்து தங்களுடைய கருத்துக்களையுமே தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். சமூக ஊடகங்களால் ஒரு கருத்து பகிரப்பட்டு உடனடியாக ஒரு தீர்வு கிடைத்தது என்றால் நான் நினைக்கின்றேன் நேற்றைய தினம் அதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அதாவது யாழ் போதனா வைத்தியசாலையில் பணிபுரியக்கூடிய இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வந்து ஒரு சாதாரண நபர் ஒருவரை கண்மூடித்தனமாக அடிக்கக்கூடிய ஒரு காணொளி தான் வைரலாகி இருந்தது. அதற்கு எல்லாருமே தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்ததை அடுத்து உடனடியாகவே மூன்று உத்தியோகத்தர்கள் வந்து மூன்று பணியாளர்கள் வந்து போலீஸ் நிலையத்துக்கு வந்து அழைத்து செல்லப்பட்டிருந்தார்கள். அது மட்டுமின்றி அதன் பின்னராக அந்த தாக்கிய இரண்டு பணியாளர்களும் உடனடியாகவே பணிநீக்கம் செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சமூக ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து, அதாவது சமூகத்துல வந்து பெருமளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இந்த சமூக ஊடகங்கள் இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி என்றது வந்து நன்மை தருவதாகவும் இருக்கின்றது, அதே சமயம் தீமை தருவதாகவும் இருக்கின்றது. ஆனால் சமூக ஊடகங்களுக்கு நாங்கள் அடிமையாகி விடாமல் தேவைக்கு பயன்படுத்துகின்ற பொழுது அது வந்து சமூகத்துக்கு நல்ல விதமான விளைவுகளைத்தான் கொடுக்கும் என்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் நேற்றைய ஒரு விடயம். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இப்படியான ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் சாதாரண பொதுமக்கள் ஒவ்வொருவருக்குமே தட்டி கேட்கக்கூடிய உரிமைகள் இருக்கின்றன. ஆகவே நிச்சயமாக அவர்கள் வந்து இப்படியான விஷயங்களை பெரிதாக்குகின்ற பொழுது, அவர்கள் எல்லாத்துக்கும் வந்து கேள்விகள் கேட்கின்ற பொழுது அதற்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும் என்றது என்னுடைய ஒரு விஷயமாக இருக்கு, நான் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சரி, இதெல்லாத்தையுமே தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனால் நேற்றைய தினம் எப்படி தீர்வு உடனடியாகவே கிடைச்சதோ அதே மாதிரி இனி வருகின்ற காலங்களில் இப்படியான ஒரு தவறு நடக்காமல், ஏனென்றால் இந்த ஒரு காணொளி வழியாக இதன் பின்னராக குறிப்பிட்ட ஒரு அந்த ஒரு வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதற்கு முதலும் நடந்த ஒரு சம்பவம் வந்து காணொலியாக பகிரப்பட்டிருந்தது. ஆகவே இனி வருகின்ற காலங்களில் இப்படியான சம்பவங்கள் நடக்காது என்று நான் நினைக்கின்றேன். நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த ஒரு தீர்ப்புக்கு பின்னராக, நேற்று நடைபெற்ற அந்த இரண்டு பேருடைய பணி நீக்கத்துக்கு பின்னதாக இனி வருகின்ற ஊழியர்கள் வந்து இவ்வாறான தவறை செய்ய மாட்டார்கள் என்று நினைக்கின்றேன். இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.